ரமலான் மாதம் வந்து விடுகிறது. நபியலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு அழகான ஒரு வழிமுறை இந்த உம்மத்துக்கு சொல்லி காட்டுறாங்க. மன் காம ஃபி ரமலான், ரமலான் மாதத்திலே யார் நின்று தொழுகிறாங்களோ குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவருடைய முன்பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டுவிடும். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஆனால் இன்னொரு கூட்டம் தராவிஹி இல்லை. போதுமா? அதான் நான் சொன்னேன், வணக்க வழிபாடுகளிலிருந்து இறை அடியார்களை அகற்றிக்கொண்டே போகிறது ஒரு கூட்டம். முஸ்லிம்களை நீங்கள் விழிப்போடு இருந்து கொள்ளுங்கள். ஒரு மனிதன் ரமலான் மாதத்தை பயன்படுத்தலைன்னு சொன்னால் அதை விட ஒரு தற்குறி வேறு என்னங்க இருக்க முடியும்? நபியலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளோ தெளிவாக சொன்னாங்க, இந்த ரமலான் மாதத்தில் தொழுவணும் உண்டு. சரி, அவங்க தொழுதாங்களா? தொழுதாங்க. ஆதாரம் இருக்கிறதா? இருக்கிறது. எங்கெங்க ஆதாரம்? புகாரி தான் ஆதாரம். நபியலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தில் பள்ளி வாசல்ல ஜமாத்தா தொழுதாங்க, புகாரி. ஆனால் அதை கண்டினியூ பண்ணலை, கடமையாடுவோன்னு பயந்துட்டாங்க. ஒரு நாள் தொழுவுறாங்க, அடுத்த இந்த செய்தி அடுத்த நாள் பரவுது, அடுத்த நாள் இரவு கூட்டம் அதிகம். அந்த செய்தி அடுத்த நாள் பரவுது, இன்னும் கூட்டம். அந்த செய்தி அடுத்த நாள் பரவி நாலாவது நாள் இரவுல கூட்டமோ கூட்டம், பள்ளி நிரம்பி போச்சு. நபியலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலை தொழுகை நடத்த, சுபுக்கு தான் வந்தாங்க. சொன்னாங்க, அருமை தோழர்களே, உங்கள் உணர்வு எனக்கு புரியுது. ஏன் தெரியுமா நான் வரலை? ஒவ்வொரு நாளும் வந்து நான் உங்களுக்கு தொழுகை நடத்துறேன்னு வச்சுக்கிறேங்க, உங்களுக்கு தொழுகை கடமையாகி போய்விடும், ஆகவே தான் நான் வரவில்லை என்று நபியலாம் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க. புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ரமலான் மாதத்தில் பள்ளிக்கு வந்து ஜமாத்தாக தொழுகை நடத்திருக்கிறார்கள் நபியலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது பிதாத்தா? இது உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒன்றும் உருவாக்கலை. சில பேர் சொல்லுவாங்க இது உமர் ரலியல்லாஹு உருவாக்கினது, நின்று போனது தொடங்கினாங்க. நபியலாம் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்கல்ல, உங்களுக்கு கடமையாகி விடுமோ என்று நான் அஞ்சுகிறேன் அப்படின்னு விட்டாங்க. இப்போ கடமையான அச்சம் இல்லை, உமர் ரலியல்லாஹு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நடந்ததை நின்று போனதை தொடங்கினார்களே தவிர உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க ஒன்று இந்த தராவி தொழுகை உருவாக்கலாம் கிடையாது. சில பேர் புரிய, அந்த ஷியாக்கள் தான் தவறாக புரியுறாங்க. ஷியாக்கள் நீங்கள் தராவி தொழுகை இல்லைம்பாங்க. ஏங்க இல்லைங்கிறீங்க அப்படின்னு கேட்டால் உமர் ரலியல்லாஹு உண்டாக்குனாங்க, நாங்கள் சொல்ல மாட்டோம்பாங்க. அறியாமை. சரிங்க, ரமலான் மாதத்தில் தொழுதாங்க, ரைட்டு. இருபது ரக்காத்து அது நபியெல்லாம் செல்லதான் தொழுதான் செஞ்சாங்க இருபது ரக்காத்து. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்கல்ல, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸல்லி ஃபி ரமலான இஷ்ரீன ரக்அத்தன் வல் வித்ர. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தில் இருபது ரக்அத்துகள் தொழுதார்கள், வித்திரையும் தொழுதார்கள். தபரானிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு, பைஹக்கிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு, இப்னு அபி ஷைபாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. பார்த்தீங்களா? நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபது ரக்கா தொழுகிறாங்க. அதுவும் இந்த ஹதீஸ் நான் சொன்னதில்ல, ஜமாத்தா தொழுதான் பள்ளியாசல்ல, புகாரி முஸ்லீம்ல. அதைத்தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது வேணாம் இது வேணாம்னு சொல்லி அதுக்கு ஆதாரம் என்ன, இதற்கு ஆதாரம் என்ன, ஆதாரம் ஆதாரம் என்று கேள்வி கேட்டே சேதாரமாகி போனவர்கள்.
தொழுவதற்கு ஆதாரம் கேட்டுவிட்டு ரோட்டில் நின்று பேசிக் கொண்டிருப்பார்கள். புனிதமான இரவுகள்ல எல்லாம், புனிதமான இரவுல பள்ளிவாசல் போய் தொழுவதற்கு ஆதாரம் கேட்டீங்களே, நீங்க புனிதமான இரவுல ரோட்டில் நின்று பேசிக்கிட்டு இருக்கீங்களே, அதுக்கு என்ன ஆதாரம்? நல்வணக்கம் செய்யறாங்க, மார்க்கம் இருக்க தானே, அல்லாஹ்வை புகழ்றது, அல்லாஹ்வை தொழுவுறது மார்க்கத்தில் இருக்கா இல்லையா?